கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கன்னக்களவு வழக்குகள் ஹவுஸ் பிரேக்கிங் பை டே அந்த சம்பவம் தொடர்பாக பன்னிரெண்டு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது ஸோ அதில் வந்து நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்சஸ் ப்ளஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது அவங்க ஒரு பற்றிய பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டம்பாளையம் இன்ஸ்பெக்டர் வெட்டி செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க மூணு பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க மூணு பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க மூணு பேரோட பெயர் வந்து இர்ஃபான் ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர் கல்லு ஆரிஃப் அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர் மூணாவது ஆள் வந்து ஆசிஃப் ஜில்லா காசிபூர் காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க ஸோ இங்கே வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் ஐ மீன் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு ஒரு வீடு தங்கியிருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பாத்திரம் அலுமினியம் பாத்திர வியாபாரம் இருக்காங்க ஸோ அந்த பேசிஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த மூன்று குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ மூணு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து ஐம்பத்தி ரெண்டு சாவரன் ஓ மூணு லட்சங்கிறது நேற்று எல்லோரும் எழுதியிருக்கீங்க பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு பவுனு முப்பத்தி நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது வெள்ளி ஐட்டம் வந்து ஐநூறு கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஐநூறு கிராம் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது அதுபோக கேஷ் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு அவங்க தேவை மேபி எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ராக இருக்கலாம் ஸோ நம்ம அவங்க கை ரேலாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் டெல்லி மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும் ரேண்டமா அவங்க வந்து ஏதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸு இந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயிஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல உள்ள போய் எந்த பூட்டி இருக்கோ பூட்டிருக்கோ எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணிருக்காங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள பன்னெண்டு பேர் இருக்காங்க கூட அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருது அதுதான் சொல்கிறேன் அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபெஷன்ல நம்மளுக்கு சொல்லல அதனால நம்ம மெசேஜ் வச்சு அந்தந்திருவோம் பவாரியா கேங்குன்னு சொல்ல முடியாது இன்வெஸ்டிகேஷன்ல ஒண்ணும் தெரியல நம்ம இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால கருதிட்டு சொல்ல முடியும் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரைட் லக் எல்லாமே ரைட் லக் நேற்று மத்தியானம் மூணு மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆயிருக்கு மூணு நாலு மூணு மணிக்குள்ளே முடிஞ்சிருக்கு சம்பவம் நமக்கு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தகவல் வந்தது ஸோ இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ண ஒம்பது மணிக்குள்ளே செக்யூர் பண்ணிடுச்சு அந்த கோணத்துலேயும் விசாரணை போயிட்டுருக்குங்க ஆட்டோ ட்ரைவர் அதான் அவர் வந்து இன்வால்வ் இருக்காரா இல்லையாங்கிறது இப்போ அவரையும் விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அவரோட பங்களிப்பு இதில் உண்மையிலே இன்வால்வா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் தெரியும்

என்னங்க ஒரு டீம் தான் போட்டிருந்தது கவுண்டமாளைய ஆய்வாளர் வெட்டிச்செல்லி தலைமையில தான் டீம் போட்டிருந்தது அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த அக்யூஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷன்னா வந்து

அவங்க ஹவுஸ் பிரேக்கிங் எக்யூப்மெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் ராடு திருப்புலி அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு பத்து நாட்களுக்கு முன்புதான் அதே தோன்றமுறை காவல்நிலையத்திற்குட்பட்ட பல்வேறு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வீட்டுல கொண்டா இருக்காங்க போய் காவல்துறை நடவடிக்கைகள் எடுத்தாங்க அதுல குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இந்த அளவுக்கு ஒரு வேகம் காட்டாத காவல்துறை இந்த வழக்கில் இவ்வளவு வேகம் காட்டுறதுக்கான காவலையில அப்படியெல்லாம் எல்லா குற்றத்திலையும் வேகம் காட்டுறது காட்டுல எல்லாம் கிடையாது எல்லா குற்றத்திலையும் ஈஸியா அவ்வளவு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா பார்த்துட்டு இருக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய க்ளூவின் அடிப்படையில் தான் நம்ம எல்லா க வந்து கண்டுபிடிக்க முடியும் இந்த கேஸில் வந்து இமீடியட்டா க்ளூ கிடைச்சது நமக்கு தகவல் வந்தது அதனால இமீடியேட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த கேஸ்லேயும் அரஸ்ட் பண்ணுறேன் காவல்துறை தொடர்ச்சியா வந்து பெண்கள் மீது கை வைத்தாலோ இந்த மாதிரி வீடு புகுந்து துப்பாக்கியால் சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்து இது வந்து குற்றச்சாட்டு மிரட்டும் மிரட்டும் இல்லை அந்த சுச்சுவேஷனில் என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோங்க சுச்சுவேஷனில் வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்கம் முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து

அந்த அசோசியேஷன் அவங்க தே டு தி அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம். போறது எல்லாமே வந்து நிறைய இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி நம்ம வந்து அவங்க ஃபியூச்சர்ல அதை ஃபாலோ பண்ணிட்டா காவலாளியெல்லாம் இருந்திருக்காரு எல்லாருமே இருந்திருக்கும் போதுதான் இவங்க ஃப்ரீயா தான் போயிட்டு வெளியே வர ஆமா அவங்க வீட்டுல அதை ப்ராபர்ட்டி பண்ணிக் கேமரா தான் இப்போ இப்ப நம்ம வந்து லேட்டஸ்டா வந்து கேபிள் டிவி கேபிள் டிவியில் வரக்கூடிய அந்த கேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு ஆறு கோர்ல ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம் கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸாக இப்போ ஆரஸ் புரத்துலேருந்து இங்கே கொண்டு வரோம் ஸோ அது இல்லாத நமக்கு நாம திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்க்ஷன் பண்ணியிருக்காங்க சிட்டி ஃபுல்லாக ஓஎஃப்சி லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸும் போயிட்டுருக்கு ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் ப்ளேஸஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூமில் இறச்சிடுவோம் இருக்குன்னு முதலே சொல்லிட்டேன் அதெல்லாம் விசாரிக்கணும் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க யார் யாரு இதுல சம்பந்தம் இருக்குங்கிறது இனிமேல் தான் விசாரிக்கணும்

அது இந்த ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க டிஏபி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கூண்டில் ஏறி அவங்க சாட்சி இல்லையா ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா அக்யூஸ்டு ஐடென்டிஃபை பண்ணி அக்யூஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணால் தான் அந்த எவிடன்ஸ் செல்லுபடி ஆகும் அது வந்து இப்போ அகெயின்ஸ்ட் ப்ராசிக்யூஷன் போகறதுனால இன்னும் கொடுக்கல ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க கூண்டில் ஏறி அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு